அன்பு. அன்பை நோக்கியே அனைத்து மத வழிபாடுகளும் உள்ளன. அன்பு மனிதனுக்கு வேறு பாடங்கள் தேவையில்லை, அன்பே பாடங்களாய் மாறுகிறது. அன்பு வேற்றுமையை அகற்றி ஒற்றுமையை உருவாக்குகிறது. அன்பு பிணைப்பை உருவாக்குகிறது. அன்பு வாழ்வை அழகாக்குகிறது. தண்ணீர் ஒரு மரத்தின் ஒரு இலையையோ ஒரு பூவையோ ஒரு பழத்தையோ ஒரு கிளையையோ வளமாக்கப் போவதில்லை. வேர்களை பிடித்த மண்ணிலிருந்து அடிமரம், அனைத்து கிளைகள், அனைத்து இலைகள், அனைத்து மொட்டுக்கள், அனைத்து பூக்கள், அனைத்து காய்கள், அனைத்து கனிகளிலும் தண்ணீர் உயிரை தருவது போல அன்பு அனைத்து மனிதர்களுக்குள்ளும் பரவி வாழ்கிறது, வாழ வைக்கின்றது. அன்பு நமது வாழ்வின் அர்த்தம். அன்பு தடையற்றது. அன்பு நிலையானது. அன்பு பகிர்ந்து வாழச் செய்கிறது. அன்பு தற்பெருமை பேசுவதில்லை. அன்பு வெறுப்பை சிறிதாக்கி நேசத்தை வளரச் செய்கிறது. அன்பு உணவையும் நீரையும் போல, ஒளியையும் காற்றையும் போல அனைவருக்குமானது அன்பு. தவிர்க்கவே முடியாதது அன்பு. அன்பு நமது மூச்சுக்காற்று போலதான் அன்பு. அன்பு அன்பிற்கு பரிசுகள் தேவையில்லை. அன்பே அன்பின் பரிசு. அன்பு வாங்குவதோ விற்பதோ இல்லை. அன்பு தன்னை முழுதாய் கொடுத்துவிடும். அன்பில் குறைவு அதிகம் என வித்தியாசங்கள் கிடையாது. அன்பை நாம் பிறரிடம் அன்பாய் பொழிந்தால் அன்பால் நிரப்பப்பட்டு நாம் வாழ்கிறோம். அன்பு கசப்பான நினைவுகளை மறக்கச் செய்கிறது. அன்பில் இப்போது அப்போது இங்கே அங்கே என்ற பருவ காலங்கள் இல்லை. எல்லா காலங்களும் அன்பின் காலங்களே. எல்லா இடங்களும் அன்பின் இடங்களே. அன்பிற்கு வேலிகளும் இல்லை, எல்லைகளும் இல்லை. அன்பு மனதுள் ஊடுருவும் பார்வை கொண்டது. அன்பு நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அன்பு ஒன்றிணைக்கும், வெறுப்பு பிரிக்கும். உடல் மறைந்தாலும் நம் அன்பு இங்கு பரவி கிடக்கும். நம் வாழ்வை நாம் நேசிக்க வேண்டுமென்றால் பிற மனிதர்களிடம் அன்பை பரப்புவோம். நமது பூமியே அன்பால் இயங்குகிறது. நாம் தான் அன்பு. நீங்கள் உணர விரும்பினால் அன்பால் உணருங்கள். நீங்கள் பார்க்க விரும்பினால் அன்பால் பாருங்கள். நீங்கள் ருசிக்க விரும்பினால் அன்பால் ருசியுங்கள். நீங்கள் கேட்க விரும்பினால் அன்பால் கேளுங்கள்.
உங்கள் சுவாசம் அன்பால் நிறையட்டும். அன்பே நமது திசை காட்டி, அன்பே நமது ஊக்க சக்தி, அன்பே நமது ஆக்க சக்தி. மனங்கள் மலரட்டும். அன்பால் மனங்கள் மலரட்டும். அன்பால் மனங்கள் மலரட்டும்.